Next up we have Miz Lakshmi Priya, uh, and the product is Lakshmi Herbs. Can we have the A V, please?
இந்த பதினஞ்சு வருஷமா நம் நாட்டு மூலிகைகள் மேல இருக்கிற மரியாதை கலந்த காதலால் உருவாகி இருக்கு லக்ஷ்மி ஹெர்ப்ஸ். லக்ஷ்மி பிரியா அவர்களோட லக்ஷ்மி ஹெர்ப்ஸ் உலகத்தையே உருட்டி போட்ட கோவிட், டெங்கு சமயங்கள்ல எத்தனையோ மக்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தியிருக்கு. அவ்வளோ பொண்ணுக்கு நிகரான மூலிகைகள் கொண்டு அழகும் ஆரோக்கியமும் சார்ந்த பொருட்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க லக்ஷ்மி ஹெர்ப்ஸ். இன்றைய தலைமுறையும் நம் நாட்டு மூலிகைகளோட பெருமையை புரிஞ்சுக்கிட்டு அதோட முழு பயனை பெற லக்ஷ்மி ஹெர்ப்ஸ் துணையா நிற்கும். இதோ லக்ஷ்மி பிரியா அவர்களின் லக்ஷ்மி ஹெர்ப்ஸ் உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமிதம் கொள்கிறது வி குழுமம்.
We request Miz Lakshmi Priya to please come on stage.
Hi, நான் லக்ஷ்மி பிரியா. ஏவியில் பார்த்த மாதிரி மூலிகைகள் மீது கொண்ட காதலால் உருவானது அந்த லக்ஷ்மி ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோட குழந்தையோட உடம்பு வந்து அடிக்கடி பாதிக்கப்பட்டுட்டு இருந்தனால தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஹெர்பல் ப்ராடக்ட்குள்ளே போனேன். சாரி, வேலுமணி சார் கூட கீழே போனனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. ம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூலிகைகள் மீது கொண்ட காதலால் உருவானது தான். என் குழந்தைக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஹெர்பல் ப்ராடக்ட் தேடினேன். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து அடிக்கடி one months once fever, cold அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. மந்த்லி ஒன்ஸ் போனால் கூட அவங்களோட ஹெல்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடுத்த லெவல் போகாமல் திரும்ப திரும்ப அவங்களுக்கு வந்து ஃபீவர், கோல்டுன்னு ரொம்ப அவங்க அவங்க வந்து ரொம்ப அவங்களோட ஹெல்த் வந்து சரியில்லாமல் இருந்தனால ஹெர்பல் ப்ராடக்ட் பக்கம் வந்து நான் வந்து டேர்ன் பண்ணேன். அப்போ வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த கஷாயத்தை போட்டு கொடுக்கும்போது தான் அவங்களோட ஃபீவரும் சரி கோல்டும் சரி அடுத்தடுத்த லெவலில் சரியாச்சு. அதுக்கப்புறம் என்னோட ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து குறைஞ்சிருச்சு. அதோட ஓகே அப்படியே சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்டோட டெங்கு அண்டு டெங்கு ஃபீவர் அவருக்கு வந்திருந்தப்போ பிளேட்லெட்ஸ் கவுண்ட்டு ஏற்றுற சூழ்நிலை வந்து அவருக்கு வந்தது. ஸோ பிளேட்லெட்ஸ் கவுண்ட் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்க்கு கீழே போயிடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே டூ தௌசண்ட்க்கு கீழே போனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க டாக்டர்ஸேவும். அப்போ வந்து சரி நாங்கள் கவுண்ட் பிளேட்லெட்ஸ் ஏற்றுறோம் பார்க்குறோம், ஆனால் என்னங்கிறத எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டல்லையே நிலவேம்பு குடிநீர் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவரோட பிளேட்லெட்ஸ் கவுண்ட் வந்து அந்த வைரஸ் வந்து குறைஞ்சு பிளேட்லெட்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த ஹாஸ்பிட்டல்லையே பப்பாளி இலை மரம் இருந்தது, அங்கே பறிச்சு வீட்டில் அரைச்சு கொடுக்க சொல்லி பப்பாளி இலை சாறும் அவருக்கு கொடுத்தோன்னையும் ஒன் டேலேயே டிஸ்சார்ஜ் பண்ணுற அளவு கவுண்ட் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து என்னோட லைஃப்ல வந்து ஹெர்பல் மேலே ஹெர்பல் மேலே இருந்ததை வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாகி நான் இன்னுமே வந்து அலோபதி சைடே போக மாட்டேன், ஹெர்பல் தான் வீட்டில் செய்கிற ஃபுட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃபேமிலிக்கு அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருந்தேன். ப்ளஸ் என் கூட பிறந்தவங்க, எங்கள் அம்மா வீட்டு சைடு, என்னோட மாமியார் வீட்டு சைடு எல்லாருக்குமே அந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸும் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸும் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சவங்க என்னோட என்ன மாதிரி குழந்தைங்க வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போய் இதே மாதிரி அவங்க ஃபேஸ் பண்ணும்போது நான் என்ன பண்ணனோ அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஸோ அவங்களும் பண்ணிட்டு ஓகே இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ரெசிபி கேட்டு அவங்களோட குழந்தைங்களுக்கும் பண்ணி கொடுத்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. கொரோனா அப்படின்னு வரும்போது நான் வந்துட்டு என்னோட ஃபேமிலிக்கு என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த ஹெர்பல் ஒர்க் அவுட் ஆகுது, நம்மளோட ரெசிபி ஒர்க் அவுட் ஆகுது, ஸோ அதனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வெளியே வந்து பெருசாக நம்ம இது பண்ண வேண்டியதில்லை, நம்மக்கிட்ட யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கிட்டத்தட்ட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து இப்போது ஒரு ஜுவல்லரி லைனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே ஒரு one month first two thousand டுவெண்ட்டியில் வந்த கொரோனாவில் வந்து ஒன் மந்த்து வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. செகண்ட் வந்து செகண்ட் வேவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டே வந்து எல்லாரும் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு கொரோனா கஷாயம்னே ஒன்று ஆஃபீஸில் போட்டோம். ஆக்சுவலாக டீக்கு பதில் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கும் சேர்த்து ஒரு பதினஞ்சு மூலிகைகளை சேர்த்து ஒரு கஷாயம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தோம். எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தருக்கு கூட கொரோனா அஃபெக்டே ஆகலை. ஸோ அப்போ தான் எனக்கு ஹெர்பலோட இது வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக வந்து என்னோட மைண்ட்லேயும் சரி ஓகே இது எல்லாருக்குமே வந்து சூட் ஆகுது, நம்ம இதுலேயே ஹெர்பல் ப்ராடக்ட்டும் கொண்டு வரணும், அது போக பியூட்டி ப்ராடக்ட் மேலே இருக்கிற மோ மோகமும் வந்து ஜாஸ்தி இருக்குது, ஸோ பியூட்டி ப்ராடக்ட்டும் கொண்டு வரணும். சாரி மூச்சு வாங்குது. பியூட்டி ப்ராடக்ட்டும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது தான் என்னோட பியூட்டி ப்ராடக்ட் ரெண்டு, ஃபுட் ப்ராடக்ட் மூணு, Kumkumadi oil, face pack, multi millet flour, அதுக்கப்புறம் வந்து health mix, weight loss powder.
Ma'am, time up.
இந்த அஞ்சு ப்ராடக்ட்டும் இப்போ லக்ஷ்மி ஹர்ப்ஸில் இருக்குது. இன்ன வர்ற காலத்துலேயும் வந்து ஹர்பலாகவும் மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரியும் பியூட்டி ப்ராடக்ட்டும் வரும், ஹெல்த் ப்ராடக்ட்டும் வரும். லக்ஷ்மி ஹர்ப்ஸ்ன்ற நேமில் என்ன என்ன மாதிரி இதே நோக்கத்தோட செயல்பட்டு இருக்கிறவங்களோட ப்ராடக்டையும் என்னோட இதற்குள்ள இன்க்ளூட் பண்ணி இன்ன வர்ற காலத்துல தரமான பொருளா குழந்தைங்களுக்கு எதுவுமே வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணாம அவங்களோட ஹெல்த் வந்து எப்பயுமே பாதிக்கப்படாம. ஏன்னா ஒரே ஒரு வேர்டு வந்து என்னோட லைஃப்ல ரொம்ப பாதிச்சது.
Ma'am, time up.
ஒரு ஷோல பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்மளோட தலை நம்மளோட தலைமுறை தான் அடுத்த தலைமுறை வந்து இறந்து போறத கண்ணால பார்க்கக்கூடிய தலைமுறை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட் எல்லாமே அவ்வளோ பாய்சனா இருக்கு, எல்லாமே கலர் பவுடர்ல இருந்து டேஸ்டிங் ஏஜென்ட்ல இருந்து எல்லாமே கலந்து கொடுக்குறாங்க. குழந்தைங்க வந்து அது கண்ணால பார்த்து அழகா இருக்கு அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட வந்து அவங்க வாங்கி சாப்பிட்டுறாங்க. நம்மளாலையும் தடுக்க முடியல, நம்மளும் செல்லம் கொடுத்து ஓகே கேட்குறாங்களா வாங்கி கொடுத்துருவோம்.
Ma'am, time up.
வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவோம். ஸோ அதனால வந்து அந்த அந்த ப்ராடக்ட்லேருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து இதில் எப்படி அவங்கள டேஸ்டியாக மேக் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு சாப்பிட வச்சு இதுக்கு அவங்கள அடிக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விதத்தில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அஞ்சு ப்ராடக்ட் இருக்கு, இன்ன வர காலத்துலையும் வரும். ஸோ அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக்குறது தான் நம்மளோட நோக்கம், லக்ஷ்மி ஹெர்ப்ஸோட நோக்கம். இந்த நோக்கத்தோட இருக்கிற இதே நோக்கத்தோட இருக்கிற எல்லாரு கூடயும் சேர்ந்து செயல்படுவோம். வீ வீல இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம். Thank you.
Thank you so much, Lakshmi ma'am.
Sorry, கொஞ்சம் கீழே போயிட்டு வந்தனால மூச்சு வாங்கிடுச்சு, sorry.
No issues, please do the walk of honor for us.
மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி.
Thank you very much. Thank you very much.